எல்லாரும் கேட்பீங்க, நல்ல தண்ணி இருக்கா, நல்ல தண்ணி இருக்காண்டா. இது நல்ல தண்ணியா? நிச்சயமாக இது கடுமையான செடி இருக்கிறதால அதுக்கு போய் காட்ட முடியலை. என்ன மழை காலம் தானே. சாவகச்சேரிக்கும் நுணாவில் பகுதிக்கும் இடையில ஃபுல்லாக எல்லாமே காய்க்கிற காய்ச்சி கொண்டு இருக்கு பாருங்க. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் நிற்கிறேன். இந்த நுணாவில் பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 7 பரப்பு தென்னங்கண்டோட ஒரு காணி அமையப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரிக்கும் நுணாவில் பகுதிக்கும் இடையில இந்த காணியும் வந்து என்ன சொல்றது, வேலாயுதம் வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிச்சயமாக இந்த காணியில விலை இதிலே சொல்லிடுறேன். ஒரு பரப்பு காணியில விலை வந்து 30 லட்சம் சொல்றாங்க. நிச்சயமாக பேசி குறைச்சி கொள்ளலாம்னு சொல்றாங்க. மேலதிக அந்த காணியின் வடிவமைப்பு எப்படி இருக்கு, காணியில என்னென்ன விடயங்கள் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 7 பரப்பு காணி இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காணியில் அதிகமான தென்னை மரங்கன்றுகள்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாம் காய்ச்சி சரியான பருவத்தில் இருக்குது பாருங்கள். இது கிட்டத்தட்ட 7 பரப்பு காணி இருக்குது. இதில் பயன்தார மரங்கள் இருக்குது. இது ஒரு பரப்பு விலை, இது 7 பரப்பில் ஒரு பரப்போட விலை என்னன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30 லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் கதைச்சி பேசி குறைச்சி கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்கள், இப்போ மழை பெஞ்சோன்னு இருக்கு தானே, அதனால ஃபுல்லாக காணி முழுக்க செடிகளாக வளர்ந்து நிற்கிது. எல்லாத்துக்கும் போக முடியாது செடிகள் பாருங்கள். இது அந்த அந்த தகரம் தெரியுதல்லோ, தகரம் தெரிகிற இடம் மட்டும் வந்து இந்த காணியில் எல்லை இருக்குது. இஞ்சால பாருங்கள், அப்படியே அந்த தகரம் தெரியுதல்லோ, அதுக்குள்ளே நீல தகரம் உண்டு. இது பார்த்திங்கன்னா இஞ்சாலும் அவ்வளோ இல்லை. காணி முழுவதும் வந்து ஃபுல்லாக பயன்தார மரம் தான். ஒரு தென்னை ஃபுல்லாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் வீதி நுணாவில் சாவகச்சேரியில் அமைஞ்சிருக்கு. வேலாயுதம் வீதியால் வந்தீங்கன்னு சொன்னால் வேலாயுதம் வீதி முடிவு, அதாவது நுணாவில் சாவகச்சேரி வேலாயுதம் வீதி முடிவில் இருக்கின்ற காணி. அது தாண்டினா அடுத்த ஒரு 4 சந்தி வருது. 4 சந்தி முடிஞ்சால் கல்வயல், அதுக்கு முன்னுக்கு இருக்கின்ற காணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், இன்ட்ரோ வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், என்னுடைய ஃபோன் நம்பர் அட் பண்ணியிருப்பேன் பயோவில். அந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பேசி எடுக்கணும்னு சொன்னால் நிச்சயமாக விலை குறைச்சி எடுக்க முடியும். இது ஒரு பரப்பிட விலை வந்து, இது 7 பரப்பிற்கு ஒரு பரப்பிட விலை வந்து 30 லட்சம் சொல்கிறாங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து பேசி குறைச்சி எடுக்கக்கூடிய மாதிரி கட்டாயமாக இருக்கும். அடிப்படையில் வந்து தேவை ஏற்படுறவர்கள் வந்து பயோவில் நான் ஏற்கனவே தந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக காணியை பேசி வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். இது வந்து இதில் ஒரு கட்டட அமைப்பு ஒன்று நினைக்கிறேன். ஏற்கனவே செப்பரேட்டாக ஒரு கட்டம் போடப்பட்டிருக்கு போல இருக்குது. அந்த ஃபுல்லாக காட்டணும் பாருங்கள். கிட்டத்தட்ட காணி முழுக்க வந்து தென்னங்கன்றுகளாக தான் இருக்குது. மிகப்பெரிய ஒரு பயன்தார காணி. இந்த காணி முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன்தார தென்னை மரங்களாக தான் இருக்குது. ஃபுல்லாக எல்லாமே காய்க்கிற தர காய்ச்சி கொண்டு இருக்குது பாருங்கள். இந்த காணிக்கு போட்ட காசை வந்து உடனடியாக நீங்கள் பெறாவிட்டால் கூட நிச்சயமாக இந்த காணிக்கு போட்ட காசு எந்த விதத்துலேயும் உங்களுக்கு நட்டம் வராது, பயனுள்ளதாகத்தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. முதல் இது அயல் சூழல்கள் எல்லாமே நல்ல. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி நுணாவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கணும்னு விரும்பினால் நிச்சயமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த காணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். காணியில் எந்த பிரச்சனையும் இல்லை. உரிமையாளருடைய நேரடி கண்காணிப்புலையும் நேரடி உறுதியோடையும் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து யாரும் தேவை ஏற்பட்டால் எங்களோட பயோவில் இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த காணி ஃபுல்லாக போக முடியல, எல்லாம் செடியாக கிடக்கு. இப்போ மழை காலம் தானே, அதனால் ஃபுல்லாக செடியாக கிடக்கு. அதனால் குறிப்பிட்ட ஏரியாவில் உங்களுக்கு காணிகளை காட்டக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த தென்னை நிற்கல, இப்போ நான் காட்டுற தென்னை மட்டும் அவங்களுடைய எல்லை இருக்குது, காணியின் எல்லை. கிட்டத்தட்ட 7 பரப்பு காணி இது. முதல்ல அயல் சூழல் நல்லது. வேணுன்னா அமைதியான ஒரு வீடை கட்டி கொண்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. நிச்சயமாக மிகச்சிறந்த ஒரு அயல் சூழல், அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு எடுத்து தர நாங்கள் முயற்சி செய்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணின்ற மூளைக்குள்ளே வந்து ஒரு குழாய் கிணறு அடிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோரும் கேட்பீங்க, நல்ல தண்ணி இருக்கா, நல்ல தண்ணி இருக்காண்டா. இது நல்ல தண்ணியா? நிச்சயமாக இது கடுமையான செடி இருக்கிறதால அதுக்கு போய் காட்ட முடியலை. என்ன மழை காலம் தானே, அதனால் காட்ட முடியலை. இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு குழாய் கிணறும் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து இந்த குழாய் கிணறும் இப்போ கூடுதலான இடங்களில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி பிரச்சனை தான் இருக்குது. தண்ணிக்கு வேறு இடங்களில் போகணும்னு சொல்லி இதுக்கு ஒரு நல்ல தண்ணியும் இருக்குது. நிச்சயமாக அந்த காணி வேணுன்னா ஒரு பகுதியில் வீடு கட்டி கொண்டு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு கொள்ளுங்கள், எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த காணி உரிமையாளர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத உரிமையாளர், காணி உறுதி பிரச்சனை இல்லாதது, உடனடியாகவே உங்களுக்கு இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.